யார் கண்ணு பட்டுச்சோ நல்லா இருந்தவங்க இப்படி ஆயிட்டாங்க அப்படிங்கிற டயலாக்கு எல்லாருமே வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ ஒருத்தவங்க கண்ணு வந்து பட்டுச்சுன்னா நம்ம நல்லா இருந்தா கூட நமக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் வந்து நடக்குங்கிறது உண்மைதான். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இந்த விஷயத்த க மறக்காம செய்யுங்க. நான் வந்து வாசல்லே வந்து பார்த்தீங்கன்னா நேர்மறை சக்திக்காக நிறைய விஷயங்கள் வந்து வச்சிருப்பேன். அதுல ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா கருட கிழங்கு, இன்னொன்று வந்து வெள்ளை இருக்கு. இந்த கருட கிழங்குல பாருங்க எவ்வளோ வந்து காஞ்சு காஞ்சு வந்து பச்சையா வந்து அதுக்கப்புறம் அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் காஞ்சு போயிருக்கும், திரும்ப துளுத்து வந்திருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பாம்பு மாதிரியே இருந்துச்சு, நல்ல பாம்பு மாதிரியே. அதுல இருந்து நாக்கு வந்து நீட்டி ரெண்டா பிளந்து வந்த மாதிரி வந்து வளர்ந்துருக்கு. இது வந்து பிள்ளையார்பட்டி போயிட்டு வரும்போது நான் வந்து வாங்கினது. எட்டு மாசம் கழிச்சு திரும்ப வந்து இதை வந்து நம்ம வந்து புதுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிராணி இதெல்லாமே காமிச்சேன். அதே மாதிரி ஊமத்தங்காய் அதோட மாலையும் வந்து கட்டி வந்து வாசல்ல மாட்டிட்டேன். வெள்ளருக்கு கட்டைங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதை வந்து வீட்டில் இருந்தால் கெட்ட சக்திகள் வந்து உள்ளே வராது. கிடைச்சா கண்டிப்பாக வந்து மாட்டுங்க. அப்புறம் நமக்கு வேப்பிலை, வேப்பிலைக்காரியோட துணையும் நமக்கு கண்டிப்பாக வேணும். அப்புறம் மாவிலை தோரணம் வார வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை போட்டு நம்ம சனிக்கிழமை மாற்றணும். நெல்மணி தோரணம் எனக்கு வந்து மாவிலை தோரணம் வந்து அவ்வளோவா கிடைக்காதனால நான் வந்து நெல்மணி தோரணம் பர்மனெண்ட்டாக இருக்கணும்னு நான் வந்து மாட்டி விட்டுருக்கேன். அதில் வந்து கிளி இந்த மாதிரி வந்து பறவைகள்லாம் வந்து குருவிலாம் வந்து சாப்பிட்டுச்சுன்னா இன்னுமே நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வந்து திருஷ்டிக்காக நம்ம எல்லா விஷயங்களும் நம்ம பண்ணியிருக்கோம். அதையும் தாண்டி நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது, நிறைய தடைகள் ஏற்படுது, குடும்பத்தில் எதுவும் பிரச்சனை ஏற்படுதுன்னா அதுக்கு கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டியது நமக்கு திருஷ்டி கழிச்சுக்கணும். வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக வந்து வெளியெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வெளியில போக மாட்டோம்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக திருஷ்டி கழிக்கணும். அதுவும் வந்து நெருப்புல வந்து போடுறதுங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வந்து திருஷ்டி கழிச்சு அந்த உப்பு, மிளகா அது மாதிரி சேர்த்து நம்ம வந்து நம்ம தலையை வந்து சுற்றி மூணு தடவை துப்பிட்டு அதை வந்து நம்ம வந்து நெருப்புல வந்து போடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்பே உடம்பே வந்து ஃப்ரீ ஆயிரும். அதே மாதிரி இந்த மூலிகை சாம்பிராணிங்கிறது வீடு முழுக்க நீங்க வந்து காமிக்கிறதுங்கிறது நான் நல்லது. அது கிடைக்கலன்னா குங்குளியம் வெண்கடுகாது நுணுக்கி போட்டு சாம்பிராணியோட சேர்த்து போடுங்க. வீட்டில் இருக்க திருஷ்டி.